அறமலை ஏறி இறங்கி வந்தீர் செட்டியாரே.
ஒரு தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
ஐயா வந்தீர் வளையல் போட செட்டியாரே, உந்தன் அழகான கைகளுக்கு வளையல் போட.
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ,
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ,
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ.
அழகான செட்டியாரே எந்த ஊரு, உம்மை அழைத்துரைக்க வேண்டும் என்றால் என்ன வேறு?
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
அடி பிறந்து வளர்ந்த நகர் கைலாயம், தன்னகந்தன் செட்டியாரம் எந்தன் பேரு?
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
தந்தையாரின் பெயரும் என்ன செட்டியாரே, உந்தன் தாயாரின் பெயரும் என்ன செட்டியாரே.
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
சிவசங்கரன் செட்டியாராம் தந்தையின் பெயரே, நல்ல சிவகாமி என்பாவலம் தாயாரின் பெயரா.
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
கூட பிறந்தவர் யாரும் உண்டு, உனக்கு கூட்டி விளையாட ஒரு துணையும் உண்டு.
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
துணையான கண்ணன் மட்டும் ஒருவர் உண்டு, அவரை கணபதி செட்டி என்றும் அழைப்பதுண்டு.
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே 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 அண்ணா.
திணை புணம் தேடி வந்த செட்டியாரே, உந்தன் மனைவியின் பெயரும் என்னோ செட்டியாரே.
தன்னானே நானே நானே அண்ணா நன்னே நானே நானே நானே
ஒரு ஒய்யாரம் மானகுரல் கையால அவள் தெய்வானை என்பவளாம் மனைவியின் பெயரா. ஒரு தாய் மாமன் பெயரும் என்னோ செட்டியாரே, உந்தன் மாமனாரின் பெயரும் என்னோ செட்டியாரே. ஒரு இந்திரமயன் செட்டியாராம் தாய் மாமன் பெயரா, தந்திரமயன் செட்டியாராம் தமையனாரின் பெயரா. ஒரு தன்னானே நானே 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 நானா. ஐயா செட்டியார் ஐயா, நீங்க வந்து இப்போ
ஆ. சொல்லுங்க.
விளையல் விற்பதற்காக இந்த திணைப்புலம் தேடி வந்திருக்கிறீர்கள்.
ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
நீங்க இங்கேயே இருங்க.
சரிங்க.
எங்க அம்மணி வள்ளிநாயகிட்ட போயிங்க, விளையல் செட்டியார் வந்திருக்கிறாரு, வகை வகையான விளையல் கொண்டு வந்திருக்காரு,
சரிங்க. சரிங்க. தங்க வளையல், வெள்ளி வளையல், எல்லா வளையலும் இருக்குதுங்க நம்ம கிட்ட.
பச்சை வளையல் கொண்டு வந்திருக்கிறாரு, நீல வளையல் கொண்டு வந்திருக்கிறாரு, பவள வளையல் கொண்டு வந்திருக்கிறாரு, பள்ளி வளையல் கொண்டு வந்திருக்கிறாரு, கணக்கில்லாத வளையல்களை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
அம்மா,
எல்லா வளையலுமே.
நமக்கு வளையல் போடுவதற்கு கேட்டு வர சொன்னார், உங்கள் அனுமதி கேட்டு வர சொன்னார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கின்றோம் அம்மா என்று கூறவும் வள்ளிநாயகி சரி வளையல் செட்டியாரை வர சொல்லுங்கள் என்று கூறவும் இப்பொழுது தாதிமார்கள் வந்து கூறுகிறார்.
ஆ. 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 ஆ.
என்ன என்ன வளையல் இது ஏழேல கிழவா, இது எங்கிருந்து கொண்டு வந்தீர் ஏழேல கிழவா? ஒரு பச்சாவளையில் நீலாவளையில் அம்மம்மகரே, ஒரு பசுங்காப்பு கோலாவளையில் கொண்டு வந்தேன் நான்.
என்ன சேனல்னு கேட்டேன்.
ஓகே ஓகே ஐயா, பச்சை வளையல், நீல வளையல், பசுங்காப்பு வளையல், வைர வளையல், வெள்ளி வளையல் கொண்டு வந்திருக்கிறீர்கள். எங்கள் அம்மணிக்கு தோதான வளையல் இரண்டு வளையல்களை போடுமாறு வள்ளி நாயகி உங்களிடம் கேட்கின்றார். இரண்டு வளையல்களை அணிவிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஐயா. எங்கள் வள்ளிக்கு வளையல் அணிவிப்பீராக.
அம்மி, உனக்கு என்ன வளையெல்லாம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வளையல் வாங்கி கொடுப்பேன். தங்க வளையலையாவது வேணுமாச்சு.
ஆமா, இந்த கிண்டல் ஆகாது. காதுல இருக்கிற ரெண்டு தங்க வளையலும் கட்டி எங்க வள்ளி அம்மனுக்கு போட்டுறணுமா?
அது 50,000 வேலை.
அது வாங்கிக்கோங்க.
ஆனா வள்ளிக்கு இலவசங்க, வள்ளிக்கு இலவசம்.
ஒரே செக்கு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடையில, நாளானைக்கு பேங்க் போய் நீங்க எடுத்துக்கலாம்.
இல்ல, நான் கையில வளையல் போட்டு வள்ளியை கையோட கூட்டிட்டு போயிருவேங்க.
ஒரே செக்ல கொடுத்துருங்க. அந்த வேலைக்கெல்லாம் இடம் இல்ல. தொட்டாம முடாம பட்டாம படாம போட்டு விடணும். நீங்க சும்மா விலையில் போடுறங்கிற சாக்கில பிள்ளை கையை கலரா இருக்கு கையை பிடிச்சிட்டு நீவிட்டு உருவிட்டு அதெல்லாம் ஆகாது.
அதெல்லாம் ஆகாதுங்களா?
பட்டும் படாம தொட்டும் தொடாம ஆன விலையில் அழகான விலையில தங்க வளையல் எடுத்து ரெண்டு வளையல் போட்டு விடுங்க. எங்க அம்மனிக்கு சீக்கிரமா நீங்க போட்டு விடணும், வளையல் போடணும்.
ரெண்டு வாரம் போடலாம் விடுங்க. அம்மணி கை நீட்டு பார்க்கலாம். கையில கோடை வச்சுட்டு என்ன பண்றது? கையில் வளையல் போற கை நீட்டணும்ல.
பாத்தியா வேலைய?
ஏங்க ஏங்க வளையல் போடுற கையை கொண்டு வரணும்,
முட்டா போடணும். ஆறு தெரியாம நீங்க உங்க வாட்டுக்கு வந்து வளையல் போடுற சாக்கில் வந்து பிள்ளை கையை போட்டாங்க ஆளும் அந்த வேலையில ஆகாது. முட்டு முட்டாம போட்டு விடணும். ஆமா,
முட்டா போடணும் தாங்க. இப்ப பாருங்க, கையை பின்னாடி பின்னாடி கொண்டு போயிட்டு இருந்தா வளையல் எப்படி போடுறதாங்க? கையிலே போடணும், கையில தான் போடணும்.
கை முன்னாலதான் இருக்குது, உங்க கண்ணு முன்னால் இருக்குதுங்கிறது எங்களுக்கு இப்போ வேற ஒண்ணும் இல்லை. போட்டு விடுங்க பாஸ் ரெண்டு வளையல்.
கண்ணே ஒரு மாதிரி my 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 மைன்னு இருக்குதுங்க.
முட்டு முடாம தொட்டு அப்படி போடுங்க.
இதே வேலையை போச்சா இருக்குதா?
அப்புறம் வந்தது அதுதானுங்க.
ரைட். இன்னொரு வளையல் போட்டு விடுங்க. அந்த காதுல இருக்கிறது நல்லா ஜொலிக்குது, வைரம் போல இருக்குது காதுல இருக்கிற வளையல்.
அதேதாங்க. காதுக்கு வளையல் வேணுங்களா?
அந்த வளையல் ரெண்டு போட்டு விடுங்க எங்க அம்மா. ஐ ஐ ஐ எங்க அம்மனிக்கு இல்லாத வளையல.
ஏங்க வளையல்னா வட்டமா இருக்கணும், உடஞ்சுக்குதா உடையலையாங்கிறதுல மேட்டர் கிடையாதுங்க.
ஆமா,
உடஞ்சா எப்படிங்க வளையலாங்க?
பாருங்க, எங்க உடஞ்சுங்க? நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, உடையலீங்க.
பாருங்க, செட்டியாரு கண்ணு தெரியுது இல்லையா இருக்கிறீங்க.
ஏங்க வயசாகி போச்சுன்னா கண்ணு தெரியலன்னு சொல்லி போடுவீங்களா நீங்க? அது எப்படி அது நியாயமா போகுது? உடஞ்சிருக்குங்களா? அப்புறம் காது எப்படி மாட்ட முடியுங்க? உடச்சாதானே காது மாட்ட முடியும்.
சரி, இன்னொரு வளையல் எனக்கு எடுத்தாங்க எங்க அம்மனிக்கு போட்டு விடுங்க சீக்கிரமா.
பாருங்க, தாதிமார்கள் எத்தனை பேர் நிக்கிறாங்க. அதாவது கிரவுண்ட் வளையல் சீக்கிரம் நீங்க போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு கணக்கு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி போட்டு நாங்க வேற வேலையை பார்ப்போம். எங்க அம்மனுக்கு எல்லாரும் கிரவுண்ட் வளையல் போட்டு விடுவாங்களா, கொஞ்சம் சீக்கிரமா போய். நீ இத்தேசம் வர வேண்டும், நீ இத்தேசம் வர வேண்டும். அந்த மலையா மலை தாண்டி, அந்த மலையா மலை தாண்டி, மாமலையும் தாண்டி இங்கே, மாமலையும் தாண்டி இங்கே. அந்த வனமா வனங்கடந்தே, அந்த வனமா வனங்கடந்தே, அட நீ வரவேணும் இங்கு நீயோ, வரவேணும் இங்கு நீயோ. ஏய், ஏய். நீ அந்த காடு மலை தாண்டி எல்லாம், காடு மலை தாண்டி எல்லாம் இங்கு காவலுக்கு வாருமடா, நீ காவலுக்கு வாருமடா. ஏய்! அட நீ அந்த மலையா மலை கடந்தே, அந்த மலையா மலை கடந்தே, எங்க இருப்பா நீ? மாமலையும் கடந்து இங்கே, மாமலையும் கடந்து இங்கே. ஏய்! அட நீ அந்த வெள்ளை நல்ல குதிரை ஏறி, அந்த வெள்ளை குதிரை ஏறி நீ விளையாட வாருமடா, நீ விளையாட வாருமடா. ஆரடி அந்த சட்டை நல்ல குதிரை ஏறி, அந்த சட்டை குதிரை ஏறி எங்க இருப்பா நீ? சவாரி வாருமடா, சவாரி வாருமடா.
கூவி அழைக்கிறேனே, கூவி அழைக்கிறேனே, குதித்தாடி வரும் ஐயா. மலையாள வாழ்பவனா, மலையாள வாழ்பவனா, என் கருப்பா. அட 18ஆம் படி கருப்பா, 18ஆம் படி கருப்பா, நான் கூவி அழைக்கிறேனே, கூவி அழைக்கிறேனே. வெள்ளை குதிரை ஏறி, வெள்ளை குதிரை ஏறி, வெகு விரசா வரும் ஐயா.
ஏய்! அட நீ அந்த வீச்சருவ கையில் எடுத்து, வீச்சருவ கையில் எடுத்து இங்கு விளையாட வாருமடா, விளையாட வாருமடா. ஏய்! அட உனக்கு நாங்க தங்க நல்ல முடியருவா, இங்க தங்க முடியருவா, உனக்கு தகதகக்கும் வீச்சருவா, தகதகக்கும் வீச்சருவா. ஏய்! அட உனக்கு நாங்க வெள்ளி நல்ல முடியருவா, வெள்ளி புடியருவா, உனக்கு இங்க விளையாட வீச்சருவா, விளையாட வீச்சருவா.
அட உனக்கு நாங்க வாத நல்ல குருடுமடா, வாத குருடுமடா, நாங்க பக்குவமா செஞ்சு வச்சு உனக்கு பக்குவமா செஞ்சு வச்சு. நான் பாடி அழைக்கிறனே, நான் பாடி அழைக்கிறனே, நீ பறந்தோடி வரவேணு, நீ பறந்தோடி வரவேணு. உன்னை நான் கூவி அழைக்கிறனே, நான் கூவி அழைக்கிறனே, நீ குதித்தோடி வாருமடா, நீ குதித்தோடி வாருமடா.
கருப்பா கோபம் வேண்டாம், பொறுமை பொறுமை. அட மார் மீது சங்கிலியா, மார் மீது சங்கிலியா, மடி மீது வீச்சருவா, மடி மீது வீச்சருவா. அட கொல்லிமலை கோயில் கொண்ட, கொல்லிமலை கோயில் கொண்ட, எங்க கருப்பா கருப்பா. அட அரிக்கு தடியங்கையில் எடுத்து, அரிக்கு தடியங்கையில் எடுத்து, ஆனப்பந்தங்கையில் எடுத்து, ஆனப்பந்தங்கையில் எடுத்து. அட சட்ட குதிரையேறி சவாரி வருமையா.
அட என் பாலராடும் இடத்துக்கு, இங்கு என் பாலராடும் இடத்துக்கு அட பக்கத்துடன் நீ இருக்கோ, அட பக்கத்துடன் நீ இருக்கோ. அட உன்னை நான் பாடி அழைக்கிறனே, நான் பாடி அழைக்கிறனே, நீ பறந்தோடி வருமடோ, நீ பறந்தோடி வருமடோ. எங்க வம்ப நல்ல சத்தத்துக்கு, இங்கு எங்க வம்ப சத்தத்துக்கு நீ பறந்தோடி வரவேணு, நீ பறந்தோடி வரவேணு. ஆனா எங்க உடுக்க சத்தத்துக்கு, எங்க உடுக்க நல்ல சத்தத்துக்கு நீ உருண்டோடி வருமடா, எங்க இருப்போ நீ உருண்டோடி வருமடா.
அட மூணு சொப்பு சாராயம், மூணு சொப்பு சாராயம், மோரா குடிச்சானா எங்க இருப்பா? அட தென்னாட்டு சாராயம், தென்னாட்டு சாராயம், உனக்கு தென்னங்கல்ல தெளிஞ்ச தண்ணியப்பா. அட வட்ட வட்ட பொட்டுக்காரா, வட்ட வட்ட பொட்டுக்காரா, எங்க இருப்பா? அட நீ காவலிலே கெட்டிக்காரனப்பா.
ஆத்துக்கு அந்த பக்கம், ஆத்துக்கு அந்த பக்கம் உனக்கு ஆடு வெட்டி படையலடா, ஆடு வெட்டி படையலடா. அட உனக்கு குளத்துக்கு அந்த பக்கம் எங்க இருப்பா? உனக்கு குளத்துக்கு அந்த பக்கம் உனக்கு கோழி வெட்டி படையலடா, அட கோழி வெட்டி படையலடா. அட உனக்கு தலவாழை இலை போட்டு, தலவாழை இலை போட்டு, அட உனக்கு வகை வகையா படையலிட்டு, நாங்க வகை வகையா படையலிட்டு. அட உனக்கு கட்டு முஞ்சாராயோ, கட்டு முஞ்சாராயோ, உனக்கு கருங்கோழி கோழி முட்டை, கருங்கோழி கோழி முட்டை. அட உனக்கு கடசரங்கோழி முட்டை, கடசரங்கோழி முட்டை, எங்க இருப்பா? உனக்கு அனுதினமும் பூஜையடா, அனுதினமும் பூஜையடா.
தூக்கி வைக்குங்கார்களுக்கு, தூக்கி வைக்குங்கார்களுக்கு துத்தி பூ சல்லடமா, துத்தி பூ சல்லடமா. அட வீசி வைக்குங்கார்களுக்கு, வீசி வைக்குங்கார்களுக்கு வில்வ பூ சல்லடமா, வில்வ பூ சல்லடமா. அட அக்காதங்க ஏழு பேரு, அக்காதங்க ஏழு பேரு, முள்ளு மணியாம கருப்பசாமி வாசலிலே போடுங்கம்மா.
அண்ணா, லைன் பண்ணிக்கோங்கடா.